பாத விநாயகரை வணங்கிடுவோம், பழனிமலை படியேறிடுவோம், பழனி தைப்பூச அருளிசையை கேட்டிடுவோம், பழனி ஆண்டவனின் தரிசனத்தை பெற்றிடுவோம். கடம்ப மரத்தள விருச்சன் அவன் வள்ளி தேவசேனாதிபதியன் அவன் முத்து குமாரசாமி ஆனவன் தைப்பூச திருவிழா நாயகன். தந்தை தாயுடன் நின்றவன் சோமாஸ்கந்தனென ஆனவன். பெரிய நாயகி அம்மன் கோவிலில் குடிகொண்டவன் பேரின்பத்தை கொடுத்து நம்மை காப்பவன். ஆவினன்குடியில் அரவம் மீது நின்ற அழகுமயில் மீது அமர்ந்தவன் அருளழகு குழந்தை வேலாயுதன் அன்பர்களுக்கு அருளாசி கொடுப்பவன். பங்குனி உத்திரம் கொடியேற்றம் ஏற்றவன் பழனி மலைக்கு கொடுமுடி தீர்த்த காவிடியை அனுப்பியவன். பாலபிஷேக பிரியன் அவன் பாவ விமோச்சனம் கொடுப்பவன். பழனிமலையில் போகரால் உருவானவன் பழனி ஆண்டவன் ஞானதெண்டாயுதபாணி என திருநாமம் கொண்டு நம்மை காப்பவன். திருப்புலிப்பாணி சித்தரால் பூஜிக்கப்பட்டவன். இடும்பன் மலையை காவடியாக தூக்கி வந்தான் இறைவன் நான் என்று முருகன் பழனி மலை மீது ஏறி நின்றான். பனிமலையில் ஞான பழத்துக்கு கோபம் கொண்டவன் பழனி மலையில் சாந்தம் கொண்டான் முருகன். அன்னை கரங்களில் எடுக்கும்போது கந்தனென திருநாமம் கொண்டவன் அசுரர்களை வென்று தேவர்களை காத்தவன். ஆறுமுகன் என்னை வணங்கிடும்போது வினை உனை விட்டு ஓடும் என்றான் முருகன். வைத்தியன் வைத்தியன் வைத்திய கால அலங்காரன் வையகம் வந்து வணங்கிடும் பழனி ஆண்டவன். மூலிகை மூலன் ஆனவன் நோய்களை தீர்ப்பவன் முருகனென்று நம்பும் அன்பர்களை காப்பவன்.
கந்தன் என்று அழைப்பவர்க்கு சொந்த கடவுள் ஆனவன். கவலைகளை மறந்து நம்மை நிம்மதியாக வாழ வைப்பவன் பழனி ஆண்டவன். அவன் ஞான தண்டாயுதபாணி தெய்வமானவன். வேல் வேல் முருகன் வெற்றிவேல் முருகன் வேண்டிடும்போது கண்ணெதிரே நிற்பவன். வேதனைகளை அகற்றி ஆனந்த வாழ்வு கொடுப்பவன். வேல் கொண்டு நம்மை காத்திடுவான் முருகன். தந்தை தாயாகி துணையாக வருவான். தெண்டாயுதபாணி தெய்வம் நான் என்பான். திருமுகத்தில் பெண் அருள் அழகு கொண்டவன். திருமார்பில் ஆண் கம்பீரம் கொண்டவன். மகுடத்தில் சூரிய சந்திர பிறை சூடியவன். நம் மனதில் அமர்ந்து அருளாட்சி செய்பவன். திருமேனியில் ருத்ராட்சமும் லிங்கமும் அணிந்திருப்பான். திருசெவி இரண்டில் மகர குண்டலம் அணிந்திருப்பான். சிரசில் வைர கிரீடம் அணிந்திருப்பான். தெண்டாயுதத்தில் அருணகிரிக்கிளி அமர்ந்திட அருளாட்சி செய்திடுவான். செவ்வாய் கிரகத்தின் அதிபதி ஆனவன் நமது பழனி ஆண்டவன். ஐந்தெழுத்தில் தோன்றிய ஆறெழுத்தானவன். அதிசயம் அநேகமுற்ற ராஜ அலங்காரன். உன் தரிசனம் காண உன் பக்தர்கள் சண்முக நதியில் நீராடி நீரு பூசி ஆறுமுக காவடியை தோளில் சுமந்து கொண்டு பாத யாத்திரையாக நடந்து கொண்டு அரகர அரகர அரோகரா முருகனுக்கு அரோகரா என கூறிக்கொண்டு ஆடி பாடி பழனிமலை படியேறி கொண்டு பழனிமலை படிப்பாதையிலே வையாபுரிநாதன் குராவடிவேலன் கடம்பன் இடும்பன் அகஸ்தியன் அரசமர விநாயகன் ஆனந்த விநாயகன் கைலாசநாதன் தரிசனம் செய்து புண்ணியம் பெற்றுக்கொண்டு என்ன தவம் செய்தேனோ முருகா, உன் ஆலயத்துக்கு அடு அடியேன் வருகை புரிந்து புண்ணியம் பெற்றதற்கு முருகா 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 சரணம் சரணம். இடும்பன் குளத்தில் நீராடி நீர் பூசி தைப்பூசத்தன்று உதிக்கின்ற சூரியனை முருகனென்று வணங்கிடும் அடியவர்களுக்கு அருள் வரம் வழங்கிடும் ஆண்டவன் ஞான தண்டாயுதபாணியன். பெரிய நாயகி அம்மன் கோவிலில் சோமாஸ்கந்தன் ஆலயத்தில் தைப்பூச கொடியேற்றம். வள்ளி தேவ சேனாதி சமேத வரம் வழங்கிடும் வள்ளல் முத்துக்குமாரசாமியின் அபிஷேக அலங்கார தரிசனம் கண்டு கொண்டாட்டம் போட்டுக்கொண்டு கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், ஆறுமுக காவடியாட்டம் ஆடிக்கொண்டு தைப்பூச திருவிழாவை மனம் மகிழ்ந்து மனம் உருகி முருகனை சிரம் தாழ்த்தி கரம் உயர்த்தி வணங்கி சிந்தை மகிழ ஓம் சரவணபவா என ஆறெழுத்து மந்திரத்தை பாராயணம் செய்து அருள் ஆனந்தம் அடையும் அகம் அண்டத்தில் அடியேன் ஆறுமுகா உன் அன்பனாக வாழும் வரம் அருள வேண்டும். தைப்பூச திருவிழா நாயகனே வள்ளி தேவ சேனாதிபதி சமேத அருள்மிகு முத்துக்குமாரசாமியை சரணம் சரணம் ஓம் சரவணபவா சரணம். வரணும் வரணும் வடிவேலா வரணும், தரணும் தரணும் நின்னருள் வரத்தை தரணும் தண்டாயுதபாணி தெய்வமே சரணம் சரணம் சண்முகநாதா சரணம். பெறணும் பெறணும் அடியேன் உன் ராஜ அலங்கார தரிசனத்தை அடியேன் பெறணும், பேரின்ப அருள் சுகத்தை பெறணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவாய நமக. இயற்றி பேசியது முருகன் அடிமை கவிஞர் பழனி ஜி செல்வராஜ். கேட்பவர்களுக்கு முருகன் அருள் கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா. திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுதனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ ஜோதியே போற்றி.